வணக்கம். ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழு என்ற ஒரு குழுவை வழக்கறிஞர் புகழேந்தி பாண்டியன் அவர்கள் உருவாக்கி அவருடைய ஒருங்கிணைப்பில் இந்திய அரசே, தமிழக அரசே ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு என்ற ஒரு கையெழுத்து இயக்கம் 2 நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் வழக்கறிஞர் புகழேந்தி தலைமையில் தொடங்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் வாழ்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டியும், திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருக்கின்ற 7 ஈழத்தமிழ் பெண்கள் உள்ளிட்ட அனைத்து ஈழத்தமிழர்களை விடுவிக்க கோரியும் இந்த கையெழுத்து இயக்கம் தமிழகத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் 2 நாட்களுக்கு முன்பு தொடக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நீதியரசர் து. அரிபரந்தாமன் அவர்கள் மற்றும் IAS அதிகாரி உ. சகாயம் அவர்கள் ஆகியோர் கலந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். பல்வேறு அமைப்பு தலைவர்கள், உணர்வாளர்கள் என்று இந்த நிகழ்வில் பங்கேற்ற அனைவரும் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழுவை உருவாக்கி வழக்கறிஞர் புகழேந்தி அவர்கள் ஈழத்தமிழர்களுடைய குடியுரிமை மற்றும் அவர்களுடைய விடுதலை என்பதை வலியுறுத்தி இங்கே இந்த முயற்சிகளை முன்னெடுக்கின்றார். நீண்ட நெடுங்காலமாக, குறிப்பாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தமிழ் அகதிகள் அன்னை தமிழகம் என்று சென்றும் உரிமைகள் மறுக்கப்பட்ட தமிழர்களாக சந்ததி கடந்தும் தமிழகத்தில் வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு குடியுரிமை இல்லை என்பது மிக கொடும் துன்பம். உலகமெங்கும் பறந்து வாழ்கின்ற ஈழத்தமிழர்கள் வாழ்கின்ற தேசங்களில் அகதிகளாக சென்று பின்பு குடியுரிமை பெற்று அவர்கள் வாழ்கின்றார்கள். அகதி நிலை கடந்து அவர்கள் அந்தந்த நாடுகளில் அரசியல் அங்கத்துவம் கூட வகிக்கின்றார்கள். கல்வி உரிமை, தொழிற்பாக்கும் உரிமை என்று அனைத்து உரிமைகளும் பெற்று வாழ்கின்றார்கள். ஆனால் அன்னை தமிழகம் என்று வந்த ஈழத்தமிழர்களுக்கோ இந்த உரிமைகள் யாவும் மறுக்கப்பட்ட நிலையில் அகதிகள் என்ற பெயரோடையே சந்ததிகள் கடந்தும் முடக்க நிலையில் இருக்கின்றார்கள். இந்த நிலையை கடந்து தமிழகத்தில் இந்தியாவில் வருகின்ற இதர நாட்டு அகதிகள், திபெத் அகதிகள் எல்லோரும் குடியுரிமை பெற்றிருப்பது போல அன்னை தமிழகத்துக்கு வந்த தமிழீழ உறவுகள் அவர்களுக்கான குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கையை முன்வைத்திருக்கின்ற இந்த கையெழுத்து இயக்கம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். உலக தமிழ் உறவுகளுடைய வாழ்த்துக்கள் என்றென்றும் இதற்காக துணை நிற்கும். தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து உறவுகளும் கட்சி பேதங்கள் கடந்து இந்த போராட்டத்துக்கு, இந்த உரிமை கோரலுக்கு கையெழுத்திட்டு நீங்கள் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வழக்கறிஞர் புகழேந்தி தொடர்ச்சியாக ஈழத்தமிழ் மக்களுக்காக பல்வேறு உரிமை போராட்டங்களை நிகழ்த்தியவர், சட்ட போராட்டங்களை நிகழ்த்தியவர். பல வகையிலும் ஈழத்தமிழ் மக்களை ஆதரித்து வருகின்றவர். குறிப்பாக சிறைகளில் இருக்கின்றவர்கள், சிறப்பு முகாம்களில் இருக்கின்றவர்கள், அகதி முகாம்களில் இருக்கின்றவர்கள் என்று. எனவே அவர்களுடைய நெடுநாள் வலி, அவர்களுடைய துன்பம் யாவற்றையும் அவர் அறிவார். எனவே அந்த வகையில் சிறப்பான தலைமை, அவருடைய தலைமையில் இந்த இயக்கம் உருவாகி இருக்கின்றமை மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சிறப்பாக இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்ற முயற்சிகள் யாவும் வெற்றி பெற வேண்டும். அனைத்து தமிழக உறவுகளும் இதற்கு ஆதரவு தர வேண்டும். தமிழக அரசு இதற்கு செவிசாய்க்க வேண்டும். தமிழக அரசின் ஊடாக இந்திய அரசுக்கான அந்த கோரிக்கை அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். அதன் ஊடாக மாற்றங்கள் நிகழ வேண்டும். ஈழத்தமிழர்கள் தமிழகத்தில் சந்ததிகள் கடந்து, குறிப்பாக அந்த மண்ணில் பிறந்த குழந்தைகள் குடியுரிமை பெற்று, கல்வியுரிமை பெற்று, தொழில் வாய்ப்புரிமை பெற்று அவர்களும் சகமாந்தர்களாக மதிக்கப்படுகின்ற, மனித உரிமைகள் மதிக்கப்படுகின்றவர்களாக அந்த மண்ணில் நிம்மதியாக வாழ வழி செய்ய வேண்டும் என்று தமிழக உறவுகளிடம் நான் கையேந்தி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.